சமீப காலங்களாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த இனப்பெருக்க உறுப்பு புற்றுநோய் பற்றிய சந்தேகங்கள் நம்மளுக்கு நிறைய இருக்கிறதுனால அதை தெளிவுபடுத்துறதுக்காக இந்த வீடியோ பதிவை உங்களுக்காக நான் கொடுக்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த இனப்பெருக்க உறுப்பு புற்றுநோய் அப்படின்றது மிகவும் முக்கியமாக ஹெச்பிவி அப்படின்னு நாம சொல்லக்கூடிய human papillomavirus அப்படின்ற ஒரு வைரஸ்னால உருவாகுது. இது வந்து ஒரு டிஎன்ஏ வைரஸ்ன்னு சொல்றோம். கிட்டத்தட்ட ஒரு இருநூறு வகையான வைரஸஸ் வந்து இது இருக்கு. ஸோ இது எப்படி பரவுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம். அதாவது உடலுறவின் மூலியமாக பரவக்கூடிய ஒரு கிருமி. அப்ப எந்த மாதிரி உடலுறவு? பாதுகாப்பற்ற முறைகேடான உறவுகள் மூலியமாக பரவக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு கிருமி. இது ஸ்கின் டு ஸ்கின் கான்டாக்ட்ல தான் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிரான்ஸ்மிஷன் நாம சொல்லக்கூடிய பரவுதல் நடக்கும். மிகவும் முக்கியமாக இந்த உடலுறவின் போது. அப்ப பாக்கி இருக்கக்கூடிய இந்த ஒரு சதவீதம் இந்த நோய் கிருமி எப்படி பரவலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த டாட்டூன்னு சொல்லக்கூடிய பச்சை குத்துவதன் மூலியமாக பரவுவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ட்ரா வெஜைனல் ஸ்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மெடிக்கல் டிவைசஸ் நம்ம ஸ்கேன்ல பயன்படுத்தும் போது அதன் மூலியமாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து வந்து ஒரு வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெற்றோர்கள் சுகாதாரமற்ற முறையில இருக்கக்கூடியவர்கள் அவங்களுடைய ஈரத்துண்டை பிறரோடு பகிர்ந்து கொள்ளும் போது இதன் மூலியமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா இது எல்லாமே ஒரு சதவீதம் தான். அப்ப யார் இதுல வந்து ஹை ரிஸ்க் குரூப்ல இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஹெச்பிவி அப்படின்ற அந்த வைரஸ் வந்து எல்லாருக்கும் சர்வசாதாரணமாக வந்து போகலாம். ஆனா இது எந்த ஒரு அறிகுறியையும் காட்டாது, எந்த ஒரு மிகப்பெரிய பாதிப்பையும் காட்டாது. அப்ப முக்கியமாக இந்த இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு பர்சன்ஸ் அப்படின்னு நாம சொல்லக்கூடிய உடல் எதிர்ப்பு சக்தி மிகவும் கம்மியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்டம்ஸ் சொல்லக்கூடிய அறிகுறிகளை காட்டும். அப்ப இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு யார் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எதிர்ப்பு சக்தி குறைபாடு நோய் இருக்கக்கூடிய நபர்கள். மிகவும் முக்கியமாக இந்த ஹெச்ஐவி தாக்கம் அப்படின்னு நாம சொல்லக்கூடிய எய்ட்ஸ் பேஷண்ட்ஸ்க்கு இது வந்து தாக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அதிகமாக நம்ம அந்த ஸ்டீராய்டு மாத்திரைகளை எடுத்துக்கும் போது நம்மளுடைய உடல் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும் போது இதனுடைய தாக்கம் அங்கு வெளிப்படலாம். மிக முக்கியமாக யாரிடம் இது அதிகமாக காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பாலியல் தொழில் செய்யக்கூடிய செக்ஸ் ஒர்க்கர்ஸ் இவங்க கிட்ட அதிகமாக காணப்படுகிறது. பிறருக்கு யாருக்கெல்லாம் இது வருவதற்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லி பார்க்கையில இந்த ஆக்குபேஷனல் மீட் ஹேண்ட்லர்ஸ் அப்படின்னு நாம சொல்லக்கூடிய அந்த கறிக்கடையில வேலை செய்யக்கூடியவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த கத்தியோ ஏதோ ஒன்று பட்டு வந்து ரத்தம் வெளிப்பட்டு அவங்க வந்து வேற யாராவது ஹெச்பிவி இன்ஃபெக்ட் ஆனவங்களை தொடும்போது அதன் மூலியமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்றத சொல்றாங்க. முக்கியமாக இந்த unprotected sex, multiple sex partners கொண்டவங்களுக்கு இந்த நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்ப இந்த வைரஸஸை வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்னு வந்து low risk group of viruses, another one is high risk group of viruses. அப்ப இந்த low risk group of viruses பாத்தீங்கன்னா H P V six and H P V eleven. இது என்ன பண்ணும் நம்ம உடல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா வாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மருக்களை வந்து உண்டு பண்ணும். இது காமன்.
ஸோ இதை வந்து நம்ம காமன் வாட்ஸ்ன்னு சொல்றோம். மற்றொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஹை ரிஸ்க் குரூப் வைரஸ், அதாவது ஹெச்பிவி சிக்ஸ்டீனும் இந்த ஹெச்பிவி எயிட்டீனும், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த cervical cancer, vulva cancer, vaginal cancer, anal cancer, ஓரல்னு சொல்லக்கூடிய தொண்டையில் வரக்கூடிய த்ரோட் கேன்சர் இதற்கு காரணமாக இருக்கிறது. இதனுடைய தாக்கம் யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கையில இந்த இனப்பெருக்க வயதை எட்டிய பெண்களுக்கு இதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அப்ப இந்த ரீப்ரொடக்டிவ் ஏஜ் அப்படின்னு நம்ம பார்க்கையில இது வந்து ஒரு ஃபோர்டீன் டு சிக்ஸ்டீன். அப்ப இந்த இனப்பெருக்க வயதை எட்டிய பெண்கள் இந்த செக்ஷுவல் கான்டாக்டுக்குள்ள வரும்போது இந்த ஹெச்பிவி வைரஸினுடைய பரவுதல் வந்து அங்கே ஏற்படுவதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் உண்டு. இப்ப இந்த ஹெச்பிவி வைரஸ் நம்ம உடல்ல வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது பெரிய அளவுக்கு சிம்டம்ஸ்லாம் ஒண்ணுமே காட்டாது. இது காட்டக்கூடிய ஒரே சிம்டம் அப்படின்றது பார்க்கையில இந்த வாட்ஸ்ன்னு நாம சொல்லக்கூடிய மருக்கள். ஸோ இந்த மருக்கள் வந்து நம்ம பிறப்புறுப்புல இருக்கலாம், இல்லை இனப்பெருக்க உறுப்புகள்ல வரலாம், இல்லை கைகள்லையோ கால்கள்லையோ இதை வந்து வரலாம். இல்லை ஸோ இந்த மருக்களை ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து காமன் வாட்ஸ், அதிகமாக குழந்தைகளிடம் காணப்படுவது. மற்றொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜெனிட்டல் வாட்ஸ், அதாவது பிறப்புறுப்புல ஏற்படக்கூடிய மருக்கள். இப்ப இந்த காமன் வாட்ஸ் அதிகமாக குழந்தைகளிடம் காணப்படக்கூடிய இந்த மருக்களை பற்றி அதனுடைய தன்மையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். இது எப்படி இருக்கும்னா ரஃபா இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரைஸ்டு பம்ப்ஸ் மாதிரி இருக்கும். அதாவது கொஞ்சம் வீக்கத்தோட அதே மாதிரி ரொம்ப கல்லு மாதிரி கடினமாக இருக்கும். இது வந்து கையால் நீங்கள் தொட்டு பார்த்தாலே தெரியும் நல்லா அந்த மரு. இதை வந்து முறையாக ஒரு மருத்துவரிடம் சொல்றீங்கன்னா எளிதாக அவங்க வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணி உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இந்த மருக்கள்ல வலி இருக்கும், லேசா எங்கேயாவது தட்டிட்டீங்கன்னா கூட ரத்தம் வந்துடும். ஸோ இதுக்கு பேரு காமன் what. ரெண்டாவது காமன் what type பார்த்தீங்கன்னா பிளான்டார் வாட்ஸ்ன்னு சொல்லுவோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா கடினமாக இருக்கும், ஹார்டா இருக்கும், கிரெய்னி க்ரோத்துன்னு சொல்லுவோம். அங்கே அங்கே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தெளிச்சு விட்ட மாதிரி விரிசல் விட்ட மாதிரி இருக்கும், நிறைய தோல் உறிஞ்ச மாதிரி. இது முக்கியமாக நம்முடைய ஹீல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய குதிங்கால்லையும் வரும். இது ஒரு விதமான டிஸ்கம்ஃபர்ட்டை நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ மூன்றாவது வகை பார்த்தீங்கன்னா ஃபிளாட் வாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தட்டையாக இருக்கக்கூடிய மருக்கள். இது இதனுடைய டாப் வந்து பார்த்தீங்கன்னா தட்டையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல இருந்து லேசா ரைஸ் ஆயிருக்கும். லீஷன்ஸ் சொல்லக்கூடிய இதுல வந்து புண்களை வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த பிளாட் வாட்ஸ்ன்றது குழந்தைகளுக்கு முகத்தில் வரும். ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாடி இருக்கக்கூடிய இடத்துல இருக்கும். இது அநேக நேரங்கள்ல இந்த ஷேவிங் பண்றதுனால வரக்கூடியதோ இல்லை ஒரு அலர்ஜியோ அப்படின்னு சொல்லி நாம தப்பாக அதை கணக்கிட்டு விடுவோம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கால்கள்ல இருக்கும். சரி, இப்போ இந்த ஜெனிட்டல் வாட்ஸை பத்தி பார்ப்போம். இந்த ஜெனிட்டல் வாட்ஸ்ன்றது இனப்பெருக்க வயதை அடைந்தவர்களுக்கு வரக்கூடியது. அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இருவருக்குமே சமமாக வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஆனா இதுல அதிகமாக பாதிப்பை சந்திக்கக்கூடியவர்கள் பெண்கள் தான். இந்த ஜெனிட்டல் வாட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தோளோடு தோளாக படிந்து புண்களாக பரவி இருக்கும். இது பார்க்கிறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா சின்ன காலிஃபிளவர் வந்து அதனுடைய ஸ்டாக்குன்னு நம்ம சொல்லக்கூடிய அதோட தண்டோட இருந்தா எப்படி இருக்கும், படர்ந்து விரிந்து அது போன்று இருக்கும்.
இது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வெஜைனான்னு சொல்லக்கூடிய யோனிலையும், உட்புற சுவரில் இருக்கக்கூடிய அந்த உள்வான்ற தோல்லையும், ஏனஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆசன வாயிலையும், இந்த உறுப்பினுடைய கழுத்து பகுதியாக இருக்கக்கூடிய செர்விக்ஸ்லையும் இந்த ஒரு ஜெனிட்டல் வாட்ஸை நாம பார்க்க முடியும். ஆண்களுக்கு ஆணுறுப்புன்னு சொல்லக்கூடிய இந்த பீனிஸ்லையும், விதர்ப்பைன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்க்ரோட்டத்திலையும் இந்த வாட்ஸை நாம பார்க்க முடியும். இதை எளிதாக கண்டுபிடிக்க முடியாத காரணம் என்னன்னா, அநேக நேரங்களில் இது வலியையோ வேற எந்த அசௌகரியத்தையுமே கொடுக்காது. சரி, அப்ப இந்த human papillomavirus அப்படின்றது செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன் அப்படின்றத இப்ப தெளிவா பார்த்துட்டோம். இது மிகவும் முக்கியமாக தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் யாரை தாக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முறையற்ற உடல் உறவு அப்படின்னு சொல்லக்கூடிய polygamy, multiple partners, multiple sex வச்சுக்கக்கூடியவங்க உங்களுக்கு வரும். அப்ப இந்த human papillomavirus வந்து எந்தெந்த வழிகளில் பரவுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்களுடைய இனப்பெருக்க உறுப்புல இருக்கக்கூடிய அந்த வெஜைனல் ட்ராக்ட் மூலியமாக பரவுகிறது. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏனஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆசன வாய் மூலியமாக பரவுகிறது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா ஓரல் கேவிட்டின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த வாய் மூலியமாகவும் பரவுகிறது. அப்போ முறையற்ற உடலுறவு பழக்க வழக்கங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இது பரவுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வைரஸ் வந்து இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள முழுமையாக அழிக்கப்பட்டுவிடும் நம்மளுடைய உடல் எதிர்ப்பு சக்தி காரணமாக. இப்ப அமெரிக்கா போன்ற மேலை நாடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் செக்ஸ் பார்ட்னர்ஸ் வச்சுக்குவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் செக்ஸ் எஜுகேஷன் இருந்த போதிலும் செக்ஸ் வயலேஷன் அப்படின்றது வந்து ரொம்பவே ஜாஸ்தி. இந்த அடலசன்ட் ஸ்டேஜ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இனப்பெருக்க வயதை ஒரு குழந்தை அடைவதற்கு முன்பாகவே இந்த பன்னெண்டுல இருந்து ஒரு பதினாலு வயதிற்குள்ளேயே வந்து இந்த செக்ஸ் பிராக்டிசஸ்ல அவங்க ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக இந்த ஹெச்பிவி பரவி விடுமோ அப்படின்ற ஒரு காரணத்திற்காக அமெரிக்கா போன்ற மேலை நாடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா இதை தடுப்பதற்காகவும் தவிர்ப்பதற்காகவும் வேக்சினேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தடுப்பூசி திட்டம் அப்படின்றத செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. cdc ன்னு சொல்லக்கூடிய சென்டர் ஃபார் டிசீஸ் கண்ட்ரோல் இவங்க வந்து இந்த வேக்சினேஷன் நாம சொல்லக்கூடிய தடுப்பூசிக்கான ஒரு ஷெட்யூலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேக்சினேஷன் ஷெட்யூல்னு நாம சொல்லக்கூடிய தடுப்பூசி திட்டத்தை முறைப்படுத்துவதற்காக cdc ன்னு நாம சொல்லக்கூடிய இந்த சென்டர் ஃபார் டிசீஸ் கண்ட்ரோல் அவங்க என்ன மாதிரி ஷெட்யூல் கொடுக்குறாங்க அப்படின்னா, கார்டசில் நைன் அப்படின்ற hpv vaccine வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது வகையான hpv வைரஸ்க்கு அகெயின்ஸ்டா நம்முடைய உடல்ல எதிர்ப்பு சக்தியை தூண்டி இந்த பாதிப்பு ஏற்படாதவாறு நம்மை பாதுகாக்கக்கூடியது. இப்ப இந்த cdc வந்து எந்த வயதுல இருந்து பரிந்துரைக்கிறாங்க அப்படின்னா பதினோரு வயது முதல் பன்னிரெண்டு வயது எட்டிய குழந்தைகள் இதை வந்து எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றாங்க. இது வந்து ரெண்டு டோஸா கொடுப்பாங்க, ஆறுல இருந்து பன்னெண்டு மாசம் கேப்ல. ஆனா இந்த பதினோரு வயசையும் தாண்டி அதிக ரிஸ்க் குரூப்ல இருக்கக்கூடிய பேரண்ட்ஸும் குழந்தைகளும் இருக்கக்கூடிய ஏரியால இதை வந்து ஒன்பது வயசுல இருந்தே கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஷெட்யூலும் கொடுத்துருக்காங்க. அப்ப இதன் தொடர்ச்சியாக ரெண்டாவது ஷெட்யூல் வந்து எந்த வயது வரும்போது எடுத்துக்கணும்னா பதினஞ்சு முதல் இருபத்தாறு வயதை அடையும் போது அவங்க வந்து இதை மூன்று டோஸாக எடுத்துக்கணும். அடுத்து இதனுடைய தொடர்ச்சியாக மூன்றாவது டோஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு முதல் நாற்பத்தஞ்சு வயது. அப்ப இந்த மொத ஒரு டோஸையோ செகண்ட் டோஸையோ எடுக்காதவங்க திடீர்னு போய் இந்த இருபத்தி ஏழுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருந்தாலோ இல்லை நாற்பத்தைந்து வயதை தாண்டிய பிறகோ போய் இந்த Vaccine எடுத்துக்கலாமா அப்படின்னா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அடுத்து இந்த Vaccine எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஈஸ்ட் அலர்ஜி டெஸ்ட் கண்டிப்பாக பண்ணி பார்த்து விட்டு அதன் பிறகுதான் எடுக்க வேண்டும் அப்படின்றத cdc வலியுறுத்துறாங்க. ஹெச்பிவி இன்ஃபெக்ஷனுக்கு எந்த ஒரு ஸ்பெசிபிக் ட்ரீட்மெண்ட்டுமே கிடையாது. காரணம் என்னன்னா இது தானே போய்விடும், அதிகபட்சம் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள நம்மளுடைய உடல் எதிர்ப்பு சக்தியை பொறுத்து. அடுத்து இந்த வேக்சினேஷன் எடுத்துக்கிறது அப்படின்றது ஒருத்தருடைய தனிப்பட்ட விருப்பம், இண்டிவிஜுவல் சாய்ஸ். Vaccine எடுத்துக்கிறதுனால நூறு சதவீதம் ப்ரொடெக்ஷன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்கான உத்தரவாதமும் கிடையாது அப்படின்றதையும் cdc சொல்றாங்க. அப்ப இதற்கான தீர்வு தான் என்ன அப்படின்னா, இதை ஒரே ஒரு தாரக மந்திரத்துல நாம் முழுமையாக நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். அந்த தாரக மந்திரம் என்ன அப்படின்னா, practice health and hygiene in monogamy. தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய சுத்தமும் உங்களுடைய சுகாதாரமும் உங்களுடைய வாழ்க்கை தாரத்தோடு ஒருவனுக்கு ஒருத்தி என்ற வாழ்க்கை முறையில வாழ்ந்துட்டோம்னா நிச்சயமாக இந்த ஹெச்பிவி தாக்கம்ன்றது நமக்கு இருக்காது. ஸோ மனோ ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், தாம்பத்திய ஆரோக்கியத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை வாழ்ந்திட எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.